மூட்டு வலிக்கு மிக சிறந்த நிவாரணம் தரக்கூடிய பிரண்டை துவையலை இன்னைக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பிரண்டையை நல்லா ஆஞ்சி எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணதை தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்யும்போது கையில் எண்ணெயை தடவிட்டு செய்யலாம். அப்போ தான் கை அரிக்காமல் இருக்கும். நல்லா அலசிட்டு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் கடலப்பருப்பு, 10 பல்லு பூண்டு, காரத்துக்கேற்ற வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே எண்ணெயிலேயே பிரண்டையை போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து பிரண்டையை நல்லா வதக்கிக்கலாம். எந்த அளவுக்கு வதக்கணும்னா நல்லா கலர் மாதிரி வரணும். எந்த அளவுக்குன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அதுதான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற துவையிலையும் இது கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜாரை நல்லா அலசி துவையலோட சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியை. இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா துவையல் நல்லா வதங்கி சுண்டி வரும். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி. இதை அப்படியே சுடு சாதத்து மேலே துவையலை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். மூட்டு வலி இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா மூட்டு வலியிலேருந்து விடுதலை கிடைக்கும். முட்டி வலிங்கிறதே இருக்காது. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.